பசறை யூரி பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு அனர்த்த பாதிப்பில் சிக்குண்டு மீட்டெழுந்த ஆசிரியர் ஒருவரின் பதிவிலிருந்து. கடந்த இருபத்தி ஏழாம் திகதி நாங்கள் ஆறு பேரும் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். மாலை நான்கு முப்பது மணி இருக்கும். அந்நேரம் கொஞ்சம் கடுமையான மழைதான். நான், என்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் அனைவரும் பாயில் படுத்தவாறு டிவி பார்த்து கொண்டும் மறுபக்கம் சின்னவளின் பரதநாட்டியத்தை குழப்பிக் கொண்டும் இருந்தோம். அப்போது முன்வாசல் கதவின் வழி மழை துளி வருவதை தடுக்க மழையில் நனைய சங்கடப்பட்டவாறு வெளியே சென்றேன். ஒரு கையில் குடையுடன் தகரத்துண்டினை எடுத்து முன்கதவில் சாய்த்து வைத்தேன். அப்போது நீர்க்குழாயை திறந்தால் மண் கலந்த நீர் வந்த நிலையில், எனவே குடிப்பதற்கு தேவையான மழை நீரை சேகரிப்போம் என்று பாத்திரங்களை எடுக்க கூறியதால் மனைவி தரையிலிருந்து எழுந்தார். ரெயின்கோட்டை எடுக்குமாறு மகனிடம் கத்தினேன். அதனால் அவனும் தரையிலிருந்து எழுந்தான். மழை மேலும் அதிகரிக்குமோ என்று கதவை பிடித்தவாறு எட்டி மேல் நோக்கி பார்த்தபோது வீட்டின் பின்புறம் கொஞ்சம் தூரத்தில் சேற்று நீர் உயரமாக தெறிப்பது தெரிய எல்லோரும் ஓடுங்க என்று கத்தியவாறு வீட்டிற்குள் ஓடி பிள்ளைகளை எழுப்பி ஓடும்போது எல்லாம் முடிந்துவிட்டது. நானும் மனைவியும் சின்னவளும் அம்மாவும் இடிபாடுகளுக்குள் சிக்கிவிட்டோம். ஒரு மகனும் மகளும் வெளியே. அவர்களை சேற்று நீரும் கற்களும் மரங்களும் சூழ தவித்து நின்றார்கள். உள்ளே மனைவியின் கால்கள் இடிபாடுகளுக்குள் எதுவும் செய்ய முடியவில்லை. சின்னவளின் தலை மட்டும் தெரிகிறது, இழுக்க முடியவில்லை. அம்மாவுக்கு அப்போது எதுவும் காயங்கள் இல்லை. ஆனால் அவருக்கு ஒருவரின் துணை இல்லாது அங்கிருந்து வெளியேற முடியாது. இருவரையாவது காப்போம் என சின்னவளை கடவுளை வேண்டிக்கொள் என்றும் மனைவியை அம்மாவை பார்த்தவாறு உதவிக்கு கத்தியவாறு இடிபாடுகளுக்குள் இருந்து நான் வெளியே வந்தேன். பிள்ளைகள் இருவரை பாதுகாப்பற்ற சேற்றிலும் கற்கள் மரங்கள் குப்பைகள் நிறைந்த வழிகளில் இறங்கி விழுந்து வழி தெரியாமல் வழி உருவாக்கி அதன் வழி மகன் ஓட மகளை கையில் பிடித்து இழுத்தவாறு முன்னிருந்த லயன் வீடொன்றின் முன் கதவு வழியே சென்று பின்கதவை திறந்து பிள்ளைகளையும் அந்த வீட்டில் அதுவரை முழங்கால் அளவை தாண்டி நிரம்பிக் கொண்டிருந்த சேற்று வெள்ளத்தையும் தாண்டி வெளியேறினேன். இருவரும் திரும்பி பார்க்காது ஓடுங்கள், நான் அம்மா தங்கச்சியை அழைத்து வருகிறேன் என்று மரணத்தை எதிர்த்து வந்த வலியுடன் மீண்டும் விழுந்து எழுந்து ஓடி வீட்டிற்கு சென்றேன். சேர் செத்தா ஒன்னா சாவோம் என்ற வார்த்தைகளோடு அயலவரும் ஊரவரும் துணைக்கு வர செய்த புண்ணியம் அறுவரும் என்று உயிருடன் இருக்கிறோம். குறித்த பதிவில் எல்லாம் முப்பது நாற்பது நிமிடங்களுள் மரண வாசனையை அனுபவித்த போது நெஞ்சில் நீங்காத போராட்டம் என்று உணர்த்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.